அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னல் மிக அருகில் உள்ள கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். மொத்தம் இந்த பில்டிங்கில் ஐந்து அப்பார்ட்மெண்ட் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் பாதி கார் பார்க்கிங், ஒரு ஃப்ளாட், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு ஃப்ளாட், செகண்ட் ஃப்ளோரில் இரண்டு ஃப்ளாட். இந்த portion second floor, two bedroom hall kitchen, ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட், நார்த் ஃபேஸிங். வாடிக்கையாளர்களே, வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. சீலிங் ஹைட், ரூஃபின் ஹைட் பதிமூணு அடி கொடுக்கப்பட்டுள்ளது. மிக நன்றாக இருக்கின்றது இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட். வாங்க, கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் செந்தில் நகர் சிக்னலிலிருந்து அருகில் உள்ள Vivekananda main road, Vivekananda main road main ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து சரியாக ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில், இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். வாங்க, நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோர் இந்த ஃப்ளாட். ஹால் வாடிக்கையாளர்களே, ஹால் மிக பெரிய சைஸ். வாடிக்கையாளர்களே, மிக மிக சூப்பராக இருக்கின்றது ஹால். அதுவும் சீலிங் ஹைட், ரூஃபின் ஹைட் பதிமூணு அடி கொடுக்கப்பட்டுள்ளது.
ஹாலில் பால்கனி, நல்ல சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டது. பட்டு கண்ணாடி டோர் போடப்பட்டுள்ளது. டிவி யூனிட், ஃபஸ்ட்டு ஒரு சின்ன வாஷ் பேஷன் மற்றும் காமன் பாத்ரூம். அடுத்த ஃபஸ்ட்டு பெட்ரூம், இந்த வீட்டின் ஃபஸ்ட்டு பெட்ரூம். கிளாஸை பாருங்கள், Dressing table glass, fully wood work. வாடிக்கையாளர் ஃபுல்லி வுட் ஒர்க். மற்றும் வாடிக்கையாளர் இந்த அனைத்துமே கிரனைட்டில் பதிக்கப்பட்டுள்ளது. கிரனைட் ரேக் அமைக்கப்பட்டுள்ளது. மற்றும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூட உள்ளது. இங்கே பாருங்கள், ட்ரெஸ்ஸிங் டேபிள், சேர் மற்றும் இதுக்கு attach bathroom, western toilet, wall mount இதுவும் பெரிதாக உள்ளது. வாடிக்கையாளரில் பெரிய பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் மற்றும் இரண்டாவது பெட்ரூம் இரண்டாவது பெட்ரூம் இதுக்கும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது.
வாடிக்கையாளர் பால்கனி பாருங்கள். இந்த பெட்ரூம் உள்ள பால்கனி பாருங்கள். வாஷிங் மிஷின் அங்கே வைத்துக் கொள்ளலாம். ஃபுல்லாக இந்த நல்ல வெளிச்சம். இந்த வீட்டில் மிக ஃபஸ்ட்டு நல்ல வெளிச்சம் மற்றும் காற்றோட்டம். அருகில் உள்ள பில்டிங்குகள். வாடிக்கையாளர், அடுத்தது கிச்சன். வாடகை கிச்சனை பாருங்கள். இதுவும் நல்ல பெரிய சைஸ். வாடிக்கையாளர்களே, மாடல் கிச்சன். ஜஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். இது வாஷ், பாத்திரங்கள் வாஷ் செய்து இந்த இடத்தில் போடுவதற்காக. பாருங்கள், பாத்திரம் கழுவி விட்டு காய வைப்பதற்கு இங்கே ஒரு சிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இது இல்லாமல் இது பாருங்கள், சிம்னி ஒர்க்கிங்கில் உள்ளது. பாருங்கள் வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விவரம் திரும்பவும் Grace super market Vivekananda main ரோட்டிற்கு மிக அருகில், two bedroom hall kitchen, second floor, north facing, ஆயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஸ்கொயர் ஃபீட், யூடிஎஸ் நானூற்றி எழுபத்தி மூணு square feet, seven years building. வாடிக்கையாளர், செவன் இயர்ஸ் பில்டிங். நல்ல காற்றோட்டம், நல்ல வெளிச்சம், இருப்பதற்கு நன்றாக இருக்கின்றோம் இருக்கும். ப்ளஸ் கார் பார்க்கிங்கும் உள்ளது. இந்த வீட்டிற்கு கார் பார்க்கிங் வசதி உள்ளது. அதுவும் நல்ல பெரிய சைஸ். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.